Hello friends, welcome to the Maya Maya YouTube channel. உங்கள் எல்லாரையும் நம்ம மாயா மாயா யூடியூப் சேனல் மூலமாக மறுபடியும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப ரொம்ப ஹாப்பியாகவும் அதே நேரத்தில் ரொம்ப சேஃபாகவும் இருக்கீங்கன்னு நான் நம்புகிறேன். தொடர்ந்து நம்மளோட மாயா மாயா யூடியூப் சேனல் வழியாக நிறைய பயனினை கொடுக்கக்கூடிய மருத்துவ தகவல்களை ஒன்றன் பின் ஒன்றாக பார்த்து கொண்டு வருகிறோம். உங்களுடைய மேலான ஆதரவும் நமக்கு தொடர்ந்து கிடைத்து கொண்டே வருது. ரொம்ப ரொம்ப நன்றி. Because என்னன்னா, ஆண்களினுடைய இந்த இல்லறம் சம்பந்தப்பட்ட சந்தேகங்களுக்கு உண்டான தீர்வுகளை மிக தெளிவாகவும் அதே நேரத்தில் அனைவரும் செய்யக்கூடிய வகையில், அதாவது இப்போ நம்ம வீடியோஸில் சொல்லக்கூடிய எதுவுமே எங்கேயோ கிடைக்கும், நாம் யூஸ் பண்ணோம் அப்படிங்கிற மாதிரிலாம் இல்லை. ஒன்று நம்ம வீட்டோட அஞ்சரை பெட்டியில் இருக்கும், இல்லைன்னா சில பயிற்சிகளாக இருக்கும், இல்லைன்னா கொஞ்சம் கண்ணுக்கு எட்டிய தூரத்தில் இருக்கிற சில பொருட்களாக இருக்கும். இதை வச்சு எப்படி நாம் பில்டு பண்ணிக்கிறது, நம்மளுடைய ஆண்மை பலத்தை எப்படி அதிகரிப்பு செஞ்சுக்கிறது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நாம் விளக்கமாக பார்க்க போகிறோம். அதாவதுங்க, இந்த நீண்ட நேர இல்லறம் அப்படிங்கிற கான்செப்டை பற்றி பார்க்கும்போது, எவ்வளவு நேரம் நீங்கள் இல்லறத்தில் ஈடுபட்டால் சரியான டைமிங்காக இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். உண்மைதானே? அதாவது 4 இலிருந்து 9 நிமிடங்கள் உறுப்பை பயன்படுத்தி ஆண்கள் இல்லறத்தில் ஈடுபட்டால் அதுவே போதுமான நேரம். உறுப்பை பயன்படுத்தி ஈடுபடுறது. ஏன்னா சில ஆண்கள் வந்து எனக்கு 5 நிமிஷத்துல வெளியே வந்துடுது அப்படின்னு சொல்றாங்க, 10 நிமிஷத்துல வெளியே வந்துடுதுன்னு சொல்றாங்க, சில பேர் ஒரு 4 நிமிஷத்துல வெளியே வந்துடுன்னு சொல்றாங்க. இதெல்லாம் நார்மல். 4 இலிருந்து 9 நிமிடங்கள் ஒரு ஆணால் தன்னுடைய அந்த உச்சநிலையை அடக்கி வைத்து உங்களுடைய துணையோட இல்லறத்தில் ஈடுபட முடிந்தால் அதுவே ஒரு திருப்திகரமான நேரம். அப்ப அந்த நீண்ட நேரம்ங்கிறது எதுக்குள்ளங்க வரும்? அதிக நேரம் ஈடுபடணுங்கிறது எதுக்குள்ள வரும் அப்படின்னு கேட்டா, ஃபோர்ப்ளே என்று சொல்லக்கூடிய புற விளையாட்டில் அது இடம்பெறும். ஃபோர்ப்ளே என்று சொல்லக்கூடிய புற விளையாட்டு, அதாவது அந்த உறுப்பை பயன்படுத்தி ஈடுபடக்கூடிய உறவுக்கு முன்னால் நடக்கக்கூடிய சில சில்மிஷங்கள், இதை தான் வந்து புற விளையாட்டு, ஆங்கிலத்திலே ஃபோர்ப்ளே அப்படிங்கிற பெயரால நாம் அழைப்போம். இதில் நீங்கள் நேரத்தை இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம்.
இதில் காதல் மொழிகளை பேசுதலும் அடங்கும், முத்தம் கொடுத்தல் அடங்கும், கட்டியணைத்தல் அடங்கும். இந்த மாதிரி சில சில விஷயங்கள். இதுக்கு கட்டுப்பாடுகள்லாம் எதுவும் கிடையாது. எது வேணாலும் நீங்கள் இருவருக்கும் இடையேயான பரஸ்பர ஒப்பந்தம் இருக்கின்ற பொழுதில் நீங்கள் எதை செய்தாலும் அது தகும். வாக்ஷாயனரே சொல்றார், இல்லறத்தில் அருவருப்பு காட்டாதே, இல்லறத்தில் கட்டுப்பாடுகளை விதிக்காதே. உங்களுக்கு எது விருப்பமோ அதை செய்யலாம், இருவருக்கும் ஒப்புதல் இருக்கணும். ஏன்னா சமீபத்தில் ஒரு வீடியோ பார்த்தேன், ரொம்ப ஒரு தயக்கமாகவும் அதே மாதிரி வருத்தமாகவும் இருந்தது. அந்த பொண்ணுக்கு முத்தம் கொடுத்தா பிடிக்காதான். அதாவது அந்த பெண்ணுடைய கணவன் தனக்கு முத்தம் கொடுத்தா பிடிக்காதுன்னு அந்த பெண் சொல்லுது. ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. அப்ப அப்படி எப்படி அது வந்து இல்லறம் ஒரு ஒரு இனிமையானதா இருக்கும்? முத்தம் கொடுத்ததுலயே அரைவிருப்பு பார்க்குற அந்த பொண்ணு வந்து மேற்படி விஷயங்களை எப்படி செய்ய முடியும்? எப்படி அவங்க இல்லறத்துல இருக்க முடியும்? ஆச்சரியமா இருந்தது. ஏன்னு கேட்டீங்கன்னா, இந்த இல்லறத்தில் எப்பொழுது நீங்கள் அருவருப்பு பார்க்கிறீர்களோ அப்போது இருவருக்கும் இடையேயான விரிசல் ஏற்படுகிறது. ரெண்டு பேருக்கும் ஒரு கேப் ஏற்படுது அப்படின்னு சொன்னா அது கண்டிப்பாலும் அருவருப்பு பார்க்கறதுனால ஏற்படும். ஒன்று. ரெண்டாவது விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இதை தான் செய்வேன் அதை தான் செய்யணும் அப்படிங்கிற கட்டுப்பாடுகள் விதிக்கும் பொழுது, இல்லறத்தில் கட்டுப்பாடுகள் இருக்கவே கூடாது. ஆணுக்கு பெண்ணும் பெண்ணுக்கு ஆணும் கட்டுப்பாடுகள் இல்லாமல் பரஸ்பர ஒப்புதலோடு மனமுகந்து சந்தோஷத்தோடு நீங்கள் எப்படி ஈடுபட்டாலும் அது தகும். அதனால கட்டுப்பாடுகள் விதிக்காதீங்க. இப்படிதான் நான் செய்வேன், இப்படிதான் நான் செய்வேன் அப்படின்னுட்டு கட்டுப்பாடுகளை விதிக்கும் பொழுது அது கண்டிப்பாலும் ஒரு திருப்திகரமான இல்லறத்திற்கு வழிவகை செய்யாது. சரிங்களா? இது எல்லாத்தையும் கலந்தது தான் இல்லறம். ஸோ உறுப்பை பயன்படுத்தி நீங்கள் 4லிருந்து 9 நிமிடங்கள் இருந்தால் போதும். ஃபோர்ப்ளே என்று சொல்லக்கூடிய இந்த புற விளையாட்டை நீங்கள் எவ்வளவு நேரம் வேண்டுமானாலும் ஈடுபடலாம். அதற்கான எனர்ஜி வேணும். ஃபோர்ப்ளேன்னு சொன்ன உடனே நீங்கள் ஓ சாதாரண ஒரு புற விளையாட்டு தானே அப்படின்னு நினச்சிக்காதீங்க. அதற்கும் எனர்ஜி தேவைப்படுது, அதுக்கும் பலம் தேவைப்படுது, அதுக்கும் இன்ட்ரெஸ்ட் இருக்கணும், அதுக்கும் உங்களுடைய உறுப்பின் எழுச்சி நல்லா இருக்கணும். இத்தனையும் சேர்ந்து இருந்தாதான் உங்களால் அதை செய்ய முடியும். ஸோ அந்த எழுச்சி, அந்த பலம், அந்த உத்வேகம், இதை பெறுவதற்கு சில வைத்தியங்கள் இருக்கு, மருத்துவ முறைகள் இருக்கு. இது இயற்கையாகவே எல்லாராலையுமே ஈடுபட முடியும். பட் நேரத்தை இன்க்ரீஸ் பண்ணிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு தான் நாம டிப்ஸ் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். நார்மலாக எல்லாராலையுமே ஈடுபட முடியும். நார்மலாக எப்படிங்க நேரத்தை இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம், எந்த மாதிரி இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாங்க, ஃபர்ஸ்ட் விஷயம், ஆண்கள் ஈடுபடுவதற்கு முன்னாடி குளித்து கொள்வது என்பது சிறப்பானதாக இருக்கும். இது ஆண்களுக்கு மட்டும்தான்னா அப்படி இல்லை, பெண்களும் குளிச்சுக்கிறது நல்லது. இல்லறம் தொடங்குவதற்கு முன்னாடி ஆண்களும் பெண்களும் குளித்து முடித்துவிட்டு சுத்தமாக நீங்கள் ஈடுபடுவது என்பது உங்களுக்கு சிறப்பான ஒரு திருப்திகரமான இல்லறத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்க உடனே கேள்வி கேட்கலாம், எங்க குளிச்சோம்னா எப்படிங்க இல்லறம் திருப்திகரமா இருக்கும், எப்படிங்க இல்லற நேரம் அதிகமாகும் அப்படின்னு கேட்டா, மனிதன் மட்டும் இல்லாமல் அத்துணை உயிரினங்களும் தன்னுடைய துணையை எப்படி தேடி போகிறதுனா அதனுடைய ஸ்பரிசத்தை வைத்து, வாசத்தை வைத்து, அதை வைத்து தான் தேடி போகுது. மனிதன் தான் கொஞ்சம் நவீனப்படுத்திக்கிட்டான், சென்ட் அடிச்சுக்கிட்டான், சோப் போட்டுக்கிட்டான். இதனால அந்த மனிதனின் ஸ்பரிச வாசம் அப்படிங்கிறது கொஞ்சம் விடுபட்டு தோல் வாசம். ஆணுக்கும் பெண்ணுக்கும் அந்த ஸ்கின் ஸ்மெல் அப்படின்னுட்டு ஒன்று இருக்கு. அந்த ஸ்கின் ஸ்மெல் ரொம்ப நல்லா இருக்கும். இது இயற்கையாகவே ஒரு உணர்வை ஏற்படுத்தும். அந்த காலத்துலாம் பார்த்தீங்கன்னா திருமணமான இளம் ஜோடிகள் தன்னுடைய கணவன் வீட்டுக்கு வரும்போது ஈவினிங் டைம் பார்த்தீங்கன்னா பெண்கள் குளிச்சு முடிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக இருப்பாங்க. இன்னமும் கூட இருக்கிறாங்க நிறைய இடங்கள்ல. ஏன்னா அந்த ஃப்ரெஷ்னஸ், அந்த ஒரு வாசம், அந்த ஒரு தேக வாசம் என்பது கவரக்கூடியது. அதாவது ஒரு ஆணா இருக்கும்போது ஆணினுடைய தேக வாசம் பெண்ணை கவரும், பெண்ணினுடைய தேக வாசம் ஆணை கவரும். இது இயற்கையாகவே நடக்கிற ப்ராசஸ். இதை நாம் அனுபவிக்கணும். ஆனால் நிறைய பேர் இதை பற்றி பெருசாக கேர் பண்ணிக்கிறதில்ல. இனிமேல் இதை நீங்கள் அனுபவிங்க. குளிச்சு முடிச்சுட்டு ஈடுபடுங்க. இல்லறத்தில் எப்பயுமே குளிச்சு முடிச்சுட்டு நீங்கள் ஈடுபடும் போது இயற்கையாகவே அந்த ஸ்பரிச வாசம், ஸ்மெல் வெளிப்படும் போது அதன் மூலமாக நீங்கள் இயற்கையாகவே நீண்ட நேரம் உங்களால் ஈடுபட முடியும். கண்டிப்பாக ஈடுபட முடியும். இதுவே போதும். ப்ளஸ் பார்த்தீங்கன்னா பாடி ஹீட்டும் கொஞ்சம் குறைஞ்சிடும். இந்த உடல் சூடு அப்படிங்கிறது மிக முக்கியமானது இல்லறத்தில். அதாவதுங்க, உடல் ஹீட் அதிகமாக இருந்ததுன்னு சொன்னால் உங்களுக்கு சீக்கிரமாக வெளியேறிடும். உடல் ஹீட்டு ரொம்ப குறைச்சலாக இருக்குது அப்படின்னு சொன்னால் சீக்கிரம் உங்களுக்கு அந்த உணர்வே வராது, அந்த ஒரு உணர்வே வராது. அதனால பாடி ஹீட்டை மெயின்டைன் பண்ணும். அதீத ஹீட்டும் இருக்கக்கூடாது, குறைந்த ஹீட்டும் இருக்கக்கூடாது. இப்படி பாடி ஹீட்டை நாம் மெயின்டைன் பண்ணிக்கணும். இதை மெயின்டைன் ஆகிறதுக்கும் இந்த குளிச்சுட்டு ஈடுபடுறதுங்கிறது பாடி ஹீட்டை அழகாக சமநிலைப்படுத்தி கொடுத்துரும். அடுத்த கேள்வி வரும், சுடுதண்ணியில் குளிக்கவா குளிர்ந்த நீரில் குளிக்கவா அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும். அதாவதுங்க, எப்பயுமே குளிப்பதற்கு ஏற்ற நீர் வெதுவெதுப்பான நீர், அதுதான் குளிக்கிறதுக்கு ஏற்ற நீர். அதீத சுடுதண்ணி நாம் ஊற்றினா உடல் ஹீட் என்ன ஆகும்னா கூலாயிடும். பாருங்க, காய்ச்சல் வந்தவங்களுக்கெல்லாம் சுடுதண்ணியில் குளிங்கன்னு சொல்லுவோம், வெந்நீர் போட்டு குளிங்க. ஏன் வெந்நீர் போட்டு குளிக்கிறோம்? சுடுதண்ணி மேலே பட்டுச்சுன்னா பாடி ஹீட்டு குறைஞ்சிரும். அதுவே நீங்கள் பச்சை தண்ணியில் குளிக்கும் போது என்ன ஆகும்? பாடி ஹீட் அதிகமாகும். அதனால தான் மழையில் நனைஞ்சதுன்னா ஜுரம் வருது. ஸோ இந்த மாதிரி உடல் வெப்பத்தை சமநிலையாக வைத்து கொள்வதற்கு வெது வெதுப்பான தண்ணீர் தான் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அதனால் நீங்கள் வந்து வெது வெதுப்பான நீரில் குளித்துவிட்டு ஈடுபடுங்கள். இருவருமே, ஆண்கள் பெண்கள் இருவருமே ஈடுபடுங்க. ப்ளஸ் இந்த பாடி ஹீட்டை குறைக்கிறதுக்கு சில சில விஷயம் அப்படின்னு சொன்னால் டிப்ஸ்னா, இந்த பழைய சோறு இருக்கு இல்லைங்க, அந்த பழைய சோறை குடிச்சிட்டு, அதாவது இந்த இரவுலையே தண்ணி சோறில் தண்ணி ஊற்றி வச்சுட்டு காலையில் அந்த தண்ணியும் அந்த சோறும் நல்லா சேர்ந்து நொதித்து இருக்கும். அப்புறம் அதை கொஞ்சம் நல்லா ஒரு கை எடுத்து போட்டு நல்லா பிசைஞ்சு இது ஒரு ஆகாரமாக உள்ளுக்கு எடுத்துட்டு பிறகு ஈடுபடுங்க. காலையில் ஈடுபடுங்க. காலையில் ஒரு விடியற் காலையில் ஒரு சூரியன் வரத்துக்கு முன்னாடி ஒரு 6 மணிக்குள்ளே நீங்கள் ஈடுபடுங்க. அந்த 6 மணிக்குள்ளே நீங்கள் ஈடுபடும் போது இந்த பழைய ஆகாரத்தை புளிச்ச தண்ணின்னு சொல்லுவோம் கிராமத்தில், இதை குடிச்சிட்டு நீங்கள் ஈடுபடுங்க. நிச்சயமாலும் உங்களால் நல்ல ஒரு எனர்ஜியாக இருக்கும். ஏன்னா இந்த புளிச்ச தண்ணி, அதாவது இந்த பழைய கஞ்சி, இதில் இல்லாத சத்துக்களே இல்லை. ஒரு நாள் நொதிக்க விட்ட அந்த பானத்தில், அந்த அரிசி பானகத்தில் ஏகப்பட்ட சத்துகள் இருக்கு, விட்டமின்ஸ் இருக்கு, ஏகப்பட்ட சத்துக்கள் அதில் ஒளிந்திருக்கு. அது ஒரு கிளாஸ் வந்து ஒரு 2 கிளாஸ் குடிச்சிங்கன்னா இன்ஸ்டன்டான குளுக்கோஸாக அது மாறும். சில ஆண்களுக்கு வந்து எனர்ஜி பத்தலை, ரொம்ப டயர்ட் ஆகிடுவாங்க. ஒரு 5 மினிட்ஸ் ஈடுபடுவாங்க, உடனே ஒரு சோம்பலாக விழுந்துடுவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மூச்சு வாங்கும், மூச்சு இறைக்கும். ஸோ அந்த மூச்சு இறைக்குது, ரொம்ப சோர்வாயிடுறாங்க, ஒரு மாதிரி டயர்ட்னஸ் வந்துடுது அப்படிங்கிறவங்க ஃபீல் பண்ணுறதுக்குலாம் இந்த பழைய கஞ்சி குடிச்சிட்டு நீங்கள் ஈடுபடலாம். ஒரு எனர்ஜி கொடுக்கும். ப்ளஸ் இதில் இருக்கிற சத்துக்கள் உங்களுக்கு மேலும் வலிமையை தூண்டிவிடும். ஸோ இதை ட்ரை பண்ணலாம். அது மட்டும் இல்லாமங்க சில பொருட்கள் இருக்குது, இதை வச்சு சில சூரணங்களை தயார் பண்ணலாம். இதுக்கு இந்த அரிசியும் பயன்படும். என்னன்னு கேட்டிங்கன்னா, அம்மான் பச்சரிசி இலை பொடி ஒரு 200 கிராம், கசகசா ஒரு 50 கிராம், பச்சரிசி ஒரு 50 கிராம், கடலைப்பருப்பு ஒரு 50 கிராம், உடைச்ச கடலை ஒரு 50 கிராம், முந்திரி பருப்பு ஒரு 50 கிராம், பாதாம் பருப்பு ஒரு 50 கிராம், உளுத்த பருப்பு ஒரு 50 கிராம், கொண்டக்கடலை ஒரு 50 கிராம், ஜவ்வரிசி ஒரு 50 கிராம், ஏலக்காய் ஒரு 20 கிராம் இந்த அளவில் எடுத்துக்கொண்டு இந்த அம்மன் பச்சரிசி பொடியை மட்டும் தனியாக வச்சுட்டு மற்ற எல்லாத்தையுமே 100 கிராம் நெய் ஒரு கடாயில் ஊற்றி ஒவ்வொரு பொருளாக தனித்தனியாக வறுத்துக்கோங்க. ஏன் ஒன்றா போட்டு வறுக்கக்கூடாதுன்னா, இப்போ பார்த்தீங்கன்னா கசகசா 50 கிராம் சொன்னேன். இந்த கசகசா 50 கிராம் போட்டிங்கன்னா உடனே அது வந்து வறுபட்டுரும். ஸோ மற்ற பொருள்களை நாம் போடும்போது அது வந்து இப்போ வந்து கொண்டகால்லலாம் வறுபடுறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். ஸோ வந்து தனித்தனியாக போட்டு வறுத்துக்கிட்டிங்கன்னா தான் கரெக்டான ஸ்டேஜுக்கு அது வறுபடும். ஸோ 100 கிராம் நெய்யில் இது எல்லாத்தையும் போட்டு வறுத்துக்கிட்டு தூள் பண்ணிவிட்டு அதோட இந்த அம்மான் பச்சரிசி இலை பொடி கடையில் கேட்டால் கொடுப்பாங்க, ஒரு 200 கிராம் சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த ஜூரணத்தை நல்லா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எடுத்து பாலில் மிக்ஸ் பண்ணி கலந்து குடிக்கலாம். அதாவது கஞ்சி மாதிரி காய்ச்சி குடிக்கலாம், அல்லது வெறுமனே வெந்நீரில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு கஞ்சி மாதிரி காய்ச்சி குடிக்கலாம். இதில் அம்மான் பச்சரிசி பொடி போடுறோம். இந்த அம்மான் பச்சரிசி இலை என்பது நல்ல ஒரு ஆண்களுக்கு வீரியத்தை கொடுக்கக்கூடியது, நீர்த்து போனதை மணி மாதிரி கட்ட வைக்கக்கூடியது. இது பார்த்தீங்கன்னா ரோட்டோரங்களில் இருக்கும் இந்த அம்மான் பச்சரிசியில். கிள்ளுனீங்கன்னா அதுலேருந்து பால் வரும். முகப்பருவுக்கு வச்சுக்கலாம், நல்லாயிருக்கும். இந்த அம்மான் பச்சரிசியிலே பொடி வந்து நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். இந்த சூரணத்தை தயார் பண்ணி பயன்படுத்துறதுக்கு முன்னாடி மருத்துவ ஆலோசனையை கேட்டு அதன் பிறகு பயன்படுத்துங்க, சரிங்களா? அது ரொம்ப முக்கியம். இதுதாங்க இந்த பானகத்தை குடிச்சிட்டு, இது ஒரு கஞ்சி மாதிரி வரும் காய்ச்சினீங்கன்னா, இதை நீங்கள் குடிச்சிட்டிங்கன்னா இதுவும் ஒரு இன்ஸ்டன்டான எனர்ஜி கொடுக்கும். எப்படி நீங்கள் பழைய ஆகாரத்தை குடிக்கிறீங்களோ அதே மாதிரி இதையும் நீங்கள் குடிச்சிக்கலாம். எது உங்களுக்கு சௌரியப்படுதோ அதை நீங்கள் குடிச்சிக்கலாம். இன்ஸ்டன்டான ஒரு எனர்ஜி கொடுக்கறதுக்கு இது வழிவகை செய்யும். பல ஆண்கள் வந்து கேட்கறது வந்து ஏன் எங்களுக்கு சோர்வு ஏற்படுதுன்னு கேட்குறாங்க. இல்லறத்தில் ஈடுபடுறோம் ரைட்டு, ஆனால் ஓவரான டயர்ட்னஸ் வருதே ஏன், ஒரு மாதிரி சோர்வாகுதே ஏன் அப்படின்லாம் கேட்குறாங்க. ஆக்சுவலாக அந்த உடல் சோர்வு என்பது மேக்சிமம் இல்லறத்தில் ஏற்படுறது காமன் தான். இது வந்து இதை நினைச்சு நீங்கள் பயப்பட தேவையில்லை. பல பேர் பயப்படுறாங்க, ஐயோ எனக்கு சோர்வாயிடுச்சுங்களே என்னங்க பண்ணுறது அப்படின்னு பயப்படுறாங்க. இது பயப்பட வேண்டிய விஷயம் அல்ல. இது வந்து சோர்வாகிறதுங்கிறது பயப்பட வேண்டிய விஷயமே கிடையாது. இது வந்து காமனான ஒரு விஷயம்தான். ஏன் சோர்வாகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, உடல்ல கலோரி பேர்ன் ஆகும். நீங்கள் இல்லறத்தில் ஈடுபட்டாலும் கலோரி பேர்ன் ஆகும். நாம் சும்மா ஈடுபட போகிறது இல்லை. உங்களுடைய உடல் அசைவுகள்லாம் இருக்கு. உங்களுடைய சில விஷயங்களை நீங்கள் ஈடுபடும் போது உடல் அங்கங்களுடைய அசைவுகள், இதன் மூலமாக சில கலோரிகள் குறையும்.
இன்னும் சொல்லப்போனால் முத்தம் கொடுத்தாலே சில கலோரி குறையும் உடல்ல. அப்படின்னா நீங்கள் கேட்கலாம், அப்படின்னா டெய்லி நாம் வந்து உறவு வச்சுக்கிட்டா பாடி ஃபிட்டாக இருக்கலாமா அப்படின்னு கேட்டால், தினமுங்கிறத விட வாரத்துக்கு ஒரு டைம் அப்படிங்கிற விதத்தில் ரெகுலராக வச்சுக்கிட்டா கண்டிப்பாக உங்கள் பாடி ஃபிட்டாக தான் இருக்கும், நல்லாவே இருக்கும். திருப்திகரமான இல்லறம் என்பது உடலில் ஏற்படும் பல பிரச்சனைகளுக்கு தீர்வு கொடுக்கும். அதை பற்றி நான் அடுத்து சொல்கிறேன். இப்படி நீங்கள் ஈடுபடும் போது உங்களுடைய உடலை கலோரி பர்னிங் நடக்கும், கலோரி குறைப்பு நடக்கும், கலோரிகள் எரிக்கப்படும். இதன் மூலமாக ஒரு டயர்னஸ், இப்போ ஜிம்முக்கு போகிறோம், எக்ஸசைஸ் பண்ணுறோம், கொஞ்ச நேரம் டயர்டாக ஃபீல் பண்ணுறது இல்லையா? அதே மாதிரி இல்லறத்தில் ஈடுபட்டாலும் கொஞ்ச நேரம் டயர்ட்னஸ் வர்றதுங்கிறது காமனான ஒரு விஷயம். இதை நினச்சி நீங்கள் பயப்பட தேவையில்லை. இதை நீங்கள் சரி கட்டணும்னா அப்பப்போ நீங்கள் தண்ணீர் குடிச்சுக்கலாம். இந்த இல்லறத்தில் ஈடுபடும் போது ஒரு மாதிரி டயர்ட் ஆகுதுன்னா கொஞ்சமாக தண்ணீர் குடிச்சுக்கலாம். நான் சொன்ன மாதிரி இந்த பழைய கஞ்சி இதை நீங்கள் ஒரு கிளாஸ் குடிச்சுக்கலாம். நீங்கள் பழைய கஞ்சியாங்க அப்படின்னு தயவு செஞ்சு முகம் சுளிச்சிடாதீங்க. இந்த பழைய கஞ்சியில் இருக்கிற மருத்துவத்தை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் பழைய கஞ்சி தான் நீங்கள் குடிச்சுக்கிட்டே இருப்பீங்க. அந்த அளவுக்கு மருத்துவ குணம் கொண்டது, ஏகப்பட்ட சத்துக்களை தன்னுள் அடக்கியது. இன்னைக்கு இரவு சமைக்கிறீங்க, அந்த சாதத்தை அப்படியே கொஞ்சம் ஆற வச்சு தண்ணி ஊற்றி வச்சிடுறீங்க, காலையில் கரைச்சி குடிங்க. இதில் என்ன சிரமம் இருக்க போகுது? இதில் எக்கச்சக்கமான சத்துக்கள் இருக்குது. இன்ஸ்டன்டான எனர்ஜி கொடுக்கும். உடலுக்கு உடனே ஒரு ஊக்கத்தையும் எனர்ஜியையும் கொடுக்கக்கூடியது தான் இந்த ஒரு அற்புதமான கஞ்சி. ஸோ இதை குடிங்க. நான் சொன்ன மாதிரி இந்த சூரணம், இந்த ஒரு சொன்ன இல்லையா, அந்த அம்மான் பச்சரிசியில் இதெல்லாம் போட்டு காய்ச்சின அந்த சூரணத்தை கஞ்சி மாதிரி காய்ச்சி குடிங்க. இல்லறம் தொடங்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் குடித்தாலும் சரி, அல்லது இல்லறம் தொடங்கி போயிட்டு இருக்கும் போதே ஒரு மாதிரி டயர்னஸ் வருதுங்கும் போது நீங்கள் குடித்தாலும் சரி, இரண்டுல ஏதோ ஒரு டைம் நீங்கள் குடிச்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக சொல்கிறேங்க, ஒரு சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். ஒரு இன்ஸ்டன்ட் ரிசல்ட், டயர்னஸே வராது மேக்சிமம். இன்னொரு விஷயம் என்னன்னா, பல ஆண்கள் இந்த இல்லறத்தில் ஈடுபடும் போது அவர்களினுடைய அந்த சுவாச கண்ட்ரோலை வந்து விட்டுறாங்க. பிரீத் கண்ட்ரோல்னு அதுக்கு பேரு. இதை அவங்க அதிகமாக வந்து நோட் பண்றதில்ல. அதாவதுங்க, சுவாசத்தை கண்ட்ரோல் பண்ணி செய்யற எந்த விஷயமுமே சரியா உடம்பு ஒத்துழைச்சு செய்யற மாதிரி இருக்கு. இப்போ எக்ஸசைஸே பண்றீங்க, சும்மா அப்படியே அப்படி அப்படியே புசு புசுன்னு காற்று அடிச்சுட்டு நாம் எக்ஸசைஸ் செய்யக்கூடாது. இப்போ புஷ்அப்ஸே பண்ணுறீங்க அப்படின்னா கீழே போகும்போது மூச்சை நீங்கள் விடணும், மேலே வரும்போது மூச்சை நீங்கள் இழுக்கணும். இந்த ப்ராசஸ். அதே மாதிரி நீங்கள் வந்து தம்பிள்ஸ் தூக்கும்போது மேலே தூக்கும்போது மூச்சை இழுக்கணும், கீழே விடும்போது மூச்சை வெளியே விடணும். இந்த மாதிரி எல்லாமேங்க, எல்லா விஷயத்துக்குமே மூச்சினுடைய கண்ட்ரோல், பிரீத் கண்ட்ரோல்னு அதுக்கு பேர். அதை வந்து நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கிறதுங்கிறது ரொம்ப அவசியம், ரொம்ப முக்கியம். அப்படி பார்க்குறச்ச இந்த மூச்சின் வேகத்தை சீராக வைத்து கொண்டு நீங்கள் இல்லறத்தில் ஈடுபட்டா, இப்போ நீங்கள் இல்லறத்தில் ஈடுபடுறீங்க, மெதுவாக மூச்சை இழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விட்டுக்கிட்டு இந்த ப்ராசஸ்லேயே நீங்கள் இல்லறத்தில் ஈடுபடுங்க. அப்போ நீங்கள் கேள்வி கேட்கலாம், இதை நான் நோட் பண்ணிக்கிட்டே ஈடுபடணுமாங்க, இது என்னங்க இது, இல்லறத்தில் திருப்திகரமாக ஈடுபடணுங்கிற டைமில் இது மாதிரி மூச்சை உள்ளே இழுத்துக்கிட்டே மூச்சை வெளியே விட்டுக்கிட்டே இந்த மாதிரி ஈடுபட சொல்கிறீங்க, இது எப்படிங்க அப்படின்னு கேட்டால், ஆக்சுவலாக இதை நீங்கள் கவனிக்கிறது தான் இதில் இருக்கிற மெயின் பயிற்சியே. நீங்கள் மூச்சை மெதுவாக முள்ளை இழுத்து வெளியே விடுறது, இதை நீங்கள் கவனிச்சுக்கிட்டே ஈடுபடும் போது உங்களுடைய கவனம் சற்று திசை திருப்பப்படும். இதன் மூலமாக உங்களுடைய அதீத உணர்வுகள் மட்டுப்படுத்தப்படும், அதீத உணர்வுகள் கொஞ்சம் கட்டுப்பாட்டுக்குள்ள வரும். இதன் மூலமாக கண்டிப்பாலும் உங்களால் நீண்ட நேரம் இல்லறத்தில் ஈடுபட முடியும். எந்த விதமான மருந்து மாத்திரைகளின் துணையும் இல்லாமல் இயற்கையாகவே உங்களால் இந்த மூச்சை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு உங்களால் நீண்ட நேரம் இல்லறத்தில் ஈடுபட முடியும். சீக்கிரமாக வெளிவராது. சரிங்களா? இதுதான் மெத்தடு. ஸோ கண்டிப்பாக இந்த மெத்தட்ஸ் எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நான் நம்புகிறேன். இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.